வவுச்சர் தொழிலாளிகள் ஏற்கனவே அவர்களுக்கு குறைந்த ஊதியமாக கொடுக்கப்பட்டது. அது உயர்த்தி இப்பொழுது 18,000 கொடுக்கப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாங்கள் குறைந்தபட்ச ஊதியமாக இருந்த 3,500 ரூபாய் உயர்த்தி அவர்களுக்கு 9,000 ரூபாய் நாம் கொடுத்திருந்தோம். இப்பொழுது விலைவாசி உயர்வின் காரணமாக 18,000 கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தொழிலாளிகள் மத்திய அரசினுடைய பல நிறுவனங்களில் வேலை செய்கின்ற தற்காலிக பணியாளர்கள் மற்றும் வவுச்சர் எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வேலை செய்கிறவர்கள், அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய முடியாத காரணத்தால் அதை 27,500 ரூபாய் உயர்த்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பாக உண்ணா நோன்பு இருந்திருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள், முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் முதலமைச்சரோ அல்லது பொதுப்பணித்துறை அமைச்சரோ இதை கண்டுகொள்ளவில்லை. அவருடைய கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்கவில்லை. அவர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நாங்கள் இந்த பணத்தை வைத்துக்கொண்டு எங்கள் குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் என்று அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இது அந்த நியாயமான கோரிக்கையை தீர்த்து வைக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உதாசீனப்படுத்தி, இந்த தொழிலாளிகளை உதாசீனப்படுத்தி ஒரு அராஜகமான செயல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்று முதலமைச்சரை சந்தித்து மரியாதைக்குரிய தலைவர் சிற்பி சிங்காரவேலனுடைய சிலைக்கு அவர் மாலை அணிவிக்க செல்லும்பொழுது அவரை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைக்க சென்றார்கள். அமைதியான முறையில் சென்றார்கள். ஆனால் காவல்துறையை ஏவி விட்டு காவல்துறையானது புதுச்சேரியில் உள்ள காவல் பணியாளர்கள் அவர்களை காட்டுமிராண்டித்தனமாக அடித்து அதில் ஏனத்தைச் சேர்ந்த சுப்புராஜ் என்பவர் உயிருக்கு இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறார். ஒரு அம்மையார், பண்டசோழனூரை சேர்ந்த ஒரு அம்மையாரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் 14 தொழிலாளிகள் அடிபட்டு இந்த அரசு பொது மருத்துவமனையில், இந்திரா காந்தி மருத்துவமனையில் அவர்கள் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது இந்த ஆட்சியாளர்களுடைய அராஜகத்துடைய உச்சகட்டம். தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தும் பொழுது அதை அதிகாரிகள் அழைத்து பேச வேண்டும், சம்பந்தப்பட்ட துறையுடைய அமைச்சர் அழைத்து பேச வேண்டும், முதலமைச்சர் அழைத்து பேச வேண்டும், அதற்கு தீர்வு காண வேண்டும். போராட்டம் நடத்துவது என்பது தொழிலாளர்களுக்குள்ள உரிமை.
அதை செவிசாய்த்து அதை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கையை ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும். அதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். ஆனால் அதிகார துஷ்பிரயோகம் செய்து காவல்துறையை ஏவிவிட்டு இந்த தொழிலாளிகளை அடித்து துன்புறுத்துவதற்கு இந்த ஆட்சியாளர்கள் புதுச்சேரி மாநில மக்கள் மத்தியில் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.